வணக்கம் நண்பர்களே. உள்துறை அமைச்சர் திரு Amithsha அவர்கள் பாராளுமன்றத்தில் Ambethkar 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 என்று சொல்வது இப்பொழுது ஃபேஷனாகிவிட்டது என்று முழங்கி இருக்கிறார். அதற்கு முன்னதாக Congress தான் எல்லா விதமான இடர்பாடுகளையும் Ambethkar உக்கு கொடுத்தது, அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யும் அளவிற்கு கொண்டு சென்றது என்றெல்லாம் கூறியிருந்தார். இவர் இதோடு விட்டிருந்தால் அவர் Ambethkar உக்காக பேசுகிறார் என்று நாம் எடுத்துக்கொண்டிருக்கலாம். கடைசியாக என்ன சொல்லியிருக்கிறார்? Ambethkar Ambethkar என்று சொல்வது ஃபேஷனாகிவிட்டது, அந்த நேரத்தில் கடவுள் பெயரை சொல்லியிருந்தாலாவது மோட்சம் கிட்டியிருக்கும் என்று கூறுவதன் மூலமாக Ambethkar ஐ இழிவு செய்திருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். அவர்கள் இப்பொழுதுதான் செய்கிறார்களா? இல்லவே இல்லை. EWS கொண்டு வந்தாங்க இல்லையா, அப்பவே செஞ்சுட்டாங்க. இடஒதுக்கீடு என்பது சாதியால் மதத்தால் இழிவு செய்யப்பட்டவர்கள், வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் மேலே வர வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒன்று என்பதை மறைத்துவிட்டு பொருளாதார ரீதியிலான இடஒதுக்கீடை தருகிறோம் என்று ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கிய இவர்கள் Ambethkar ஐ பற்றி பேசுவது நகைப்புக்குரியதாகத்தான் இருக்கிறது. ஆமாம், Congress ஆட்சியின் போது Ambethkar தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். ஏன் செய்தார், எதற்காக செய்தார் என்று Bjp மக்கள் மத்தியில் சொல்லுமா? பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கோரிதான் Ambethkar தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். ஆனால் என்ன பண்ணிட்டோம்? Ambethkar என்பவரை தீண்டத்தகாத ஒரு தலைவராக நாம் மாற்றிவிட்டோம். Ambethkar என்கின்ற பெயரை சொன்னாலே அவர் இன்னாருக்கான ஒரு தலைவர் என்று மாற்றிவிட்டோம். தன்னுடைய அமைச்சர் பதவி அவர் இழந்ததை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக என்று வெளியில் சொல்ல முடியுமா? அதை சொல்லி பேசியிருந்தால் Ambethkar உக்காக நீங்கள் வக்காலத்து வாங்குகிறீர்கள் என்று நாம் கூறலாம். எப்படி இப்போது இருக்கிற இளைஞர்களும் இளைஞிகளும் சேகுவாரா அவர்களின் படத்தை போட்டுக்கொண்டு ஒரு டிஷர்ட்டை மாட்டிட்டு போறாங்களோ அந்த மாதிரி தான் இப்பொழுது நீங்கள் Ambethkar ஐ பற்றி பேசுவது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. சேகுவாரா என்கின்ற பெயர் மட்டுமல்ல, அவருடைய படமும் ஏகாதிபத்தியத்திற்கும் அடிமைத்தனத்திற்கும் எதிராக இருக்கிறது என்று உலகம் முழுவதும் இருக்கின்ற அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கிற இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அந்த புரிதல் இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். அதை போலவே தான் Ambethkar என்கின்ற ஒரு பெயர் பிற்படுத்தப்பட்ட, இதர பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கான உரிமையை பெற்றுத் தருகின்ற ஒரே பெயர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர் பெயரை சொன்னாலேயே அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை, சம உரிமை, சமத்துவம், அனைவருக்கும் சம வாய்ப்பு என்பதாகத்தான் இருக்கிறது. ஏன் Ambethkar உங்களுக்கு பிடிக்கல, எதற்காக ஒரு பெயரை சொல்லி எதிர்கட்சிகளை பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பன்னெடுங்காலமான வரலாறு இருக்கிறது. சனாதனத்திற்கு எதிரான முதல் தலைவராக Ambethkar அறியப்படுகிறார். அது மட்டுமல்ல, ஏறக்குறைய 3 லட்சம் பேருக்கு மேல் அழைத்து கொண்டு தாய் மதமான பௌத்தத்திற்கு அவர் திரும்பினார். இது எல்லாத்தாலையும் Ambethkar மீது உங்களுக்கு இருக்கின்ற ஒவ்வாமை வருவது சரிதான்.
உள்துறை அமைச்சருடைய பேச்சின் முழு நீளத்தையும் புரிந்து கொள்ளாமல் வெட்டி ஒட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Ambethkar என்கின்ற பெயரை நீங்கள் உச்சரிக்கின்ற வகையில் சந்தோஷம்தான். என்று Ambethkar என்கின்ற பெயரை சொன்னால்தான் அரசியல் நிலைக்க முடியும் என்கின்ற அளவிற்கு வந்திருக்கிறீர்கள் என்றால் அது ஆச்சரியமான ஒன்றுதான். அதற்காக எந்த சூழலிலும் Ambethkar ஐ அவமதிப்பதை நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. Ambethkar என்கின்ற பெயர் அடிமைத்தனத்திற்கு எதிரானது, சாதி அடக்குமுறைகளுக்கு எதிரானது, சமவாய்ப்புக்கு ஆதரவானது, அனைவருக்குமான இடஒதுக்கீட்டினை உறுதி செய்கின்ற ஒன்றாக இருக்கிறது. எனவேதான் இந்த பெயர் உங்களுக்கு எரிச்சலை உண்டாக்குகிறது என்று நான் நினைக்கின்றேன். இன்னும் 100 முறை சொல்வோம், Ambethkar Ambethkar Ambethkar. ஆம், அது ஃபேஷன் தான். அண்ணல் Ambethkar பெயரை இன்னும் ஆயிரம் ஆயிரம் முறைகள் நாங்கள் சொல்லிக் கொண்டே இருப்போம். சனாதனவாதிகளின் சிம்ம சொப்பனமாக இன்னும் Ambethkar இருக்கிறார் என்பதனால்தான் Ambethkar பெயரை சொல்வதை விட கடவுளின் பெயரை சொன்னால் மோட்சமாவது கிட்டும் என்று சொல்லி இருக்கிறீர்கள். இது எவ்வளவு ஒரு இழிவான ஒரு சொல் என்று தெரியுமா? இதுக்கு முன்னாடி நீங்க Congress எல்லாம் திட்டிட்டு சொல்லிட்டே வந்துட்டு கடைசியில் இந்த வார்த்தையை சொன்னா நீங்க முதல்ல இருக்கிறதெல்லாம் விட்டுட்டீங்க, கடைசியில் இருக்கிறத எடுத்துக்க முடியுமா? ஒவ்வொரு மனிதர்களும், இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று, Ambethkar தன்னுடைய பதவியை, அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததற்கு முதல் காரணம் தாழ்த்தப்பட்டவர்களுக்கோ பழங்குடியினருக்கோ இடஒதுக்கீடு கேட்டு அல்ல, பிற்படுத்தப்பட்டவர்களுடைய இடஒதுக்கீட்டை உறுதி செய்வதற்காக மட்டுமே அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் என்பதை மறந்துவிடக்கூடாது. Ambethkar கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தினை அசைத்து பார்க்க துணிகின்ற நீங்கள் எப்படி Ambethkar க்கு ஆதரவானவராக இருக்க முடியும்? ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற செயல்திட்டத்தை கொண்டு வர எண்ணுகின்ற நீங்கள் எப்படி Ambethkar க்கு ஆதரவானவராக இருக்க முடியும்? சாதாரணமா இப்ப நடத்துற ஒரு தேர்தலையே பல கட்டங்களா நடத்திக்கிட்டு உட்காந்துருக்கோம், ஒரே நாள்ல நடத்தல. முதலில் நீங்கள் ஒரே நாடு ஒரே சாதி என்று கொண்டு வாருங்கள். அதற்கு பிறகு நீங்கள் சொல்கின்ற எல்லாவற்றையுமே ஏற்றுக்கொள்ளலாம். அதுவரையில் Ambethkar என்கின்ற பெயர் சாதிய சனாதனவாதிகளுக்கு சிம்ம சொப்பனமாகத்தான் தெரியும். அதுவரையில் நாம் Ambethkar பெயரை உரக்கச் சொல்லிக் கொண்டிருப்போம். ஜெய் பீம். நன்றி, வணக்கம்.